அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடம். சூரிய லக்னம் கும்பம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். சில விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்வது கூட உங்களுக்கு மன உளைச்சலை தரக்கூடியதாக இருக்குது. பணிகள் கடினமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. தவறுகள் நேராமல் இருப்பதற்கு சிறிது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். உங்கள் துணையிடத்தில் சில ஈகோ பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. வீட்டு பராமரிப்பு அல்லது புதுப்பிக்கும் வகையில் செலவினங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கு உகந்த நாள். முக்கியமான புதிய அனுபவங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. பணியில் காணப்படும் வளர்ச்சி உங்களை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருக்கும். உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்கான நேரமாக இருக்கு. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். நீங்கள் விரும்பும் வகையில் பணம் செலவு செய்ய அளவில் உங்களுக்கு சுதந்திரம் காணப்படும். பயனுள்ள வகையில் பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. அமைதியான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பணிகள் உங்களுக்கு சிறப்பானதாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை காணப்படலாம். தவறுகள் நேராமல் இருப்பதற்கு சிறிது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சில ஈகோ பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. வீட்டை பராமரிக்கும் அளவு புதுப்பிக்கும் வகையில் உங்களுக்கு செலவுகள் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்ய வேணும். அது மட்டும் இல்லாமல் பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக நீங்கள் பணியாற்ற வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் துணையிடத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சிம்மம் ராசி நண்பர்களே, கடினமாக உழைத்து பலன்களை எதிர்பார்க்க வேணும். பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது போன்றவற்றின் மூலம் நீங்கள் அமைதி அடைவீங்க. பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் தகவல் பரிமாற்றத்தில் சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதனை கண்காணிக்க வேண்டியதும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாராக இருக்கு. கால்வலி மற்றும் தோள்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பணியில் உங்களுக்கு வளர்ச்சி காணப்படக்கூடியதாகவும் அது மகிழ்ச்சியானதாகவும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் விரும்பும் வகையில் பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, பயணங்கள் காணப்படுகிறது. யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. இசை விழாக்களில் பங்கு கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். முறையாக திட்டமிட்டு நேரத்தோடு செயல்பட்டால் சிறந்ததாக நீங்கள் பணியாற்றலாம். உறவில் கோபதாபங்களை நீங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் கவனமாக பழக வேண்டும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பணப்புழக்கம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. நேர்மறையான அணுகுமுறை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணியின் போது சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரியின் ஆதரவு அவ்வளவு காணப்படாது. உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல கவனமாக வெளிப்படுத்துங்கள். பணப்புழக்கம் இன்று குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு வருத்தத்திற்குள்ளாகும் வகையில் அமைஞ்சிருக்கு. மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கிய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். தூக்கமின்மை காணப்படும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, சுமாரான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். தைரியம் குறைந்து காணப்படும். உறுதியுடன் இருக்க வேண்டியது அவசியம். பணியிடத்துல பதட்டமான ஒரு நிலை காணப்படலாம். பணி சுமையை சமாளிக்க நீங்க சிறப்புடன் பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல நல்லுறவு பராமரிக்க விஷயங்களை நீங்க எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களின் இந்த அணுகுமுறை உங்க துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. உங்களால் முடிந்த அளவு சேமிக்க வேண்டும்.
பதட்டப்படாமல் இருங்கள். தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, கடினமாக உழைத்து பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க வேணும். பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது போன்றவற்றின் மூலம் உங்களுக்கு அமைதி அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பணி சுமை உங்களுக்கு காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையுடனான தகவல் பரிமாற்றத்தில் சில தடைகள் காணப்படலாம். இதனை நீங்கள் கவனமாக கையாள வேணும். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனை கண்காணிக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சுய வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம். நேர்மறையான முயற்சிகளால் விரும்பும் பலன்களை நீங்கள் அடையலாம். பணியிடத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். உங்கள் முயற்சியின் மூலம் நல்ல ஒரு பெயரையும் புகழையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களின் செலவிற்காக பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். மங்களகரமான நிகழ்வுகளுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருக்க வேண்டியது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணிகளை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிறிது குழம்பி காணப்படுவீங்க. இதனை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவில் சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். இன்று பண வரவிற்கான சாதகமான நாள் அல்ல. பண அளவு உங்களுக்கு குறைந்த அளவில் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியிடத்தில் உங்களுக்கு வளர்ச்சி குறைந்து காணப்படுவதால் பணிகளை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டியது சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பண வரவிற்கான ஒரு சாதகமான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பண தேவைகளை நீங்கள் முடிந்த அளவு உங்களுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது சிறப்பான ஒரு பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.